சர்வமும் வைகுண்டமயம். அகில உலகம் ஓரடியால் அளந்தருவமானவன் ஐயா வைகுண்ட பரம்பொருளின் பேரன்பு கருணையினால் என் அன்பான மக்களே, உங்களோடு ஒரு நிமிடம். அகில திரட்டு வேதத்திலும் அருள்நூலிலும் இந்த உலகம் நடந்தது, நடந்து கொண்டிருப்பது, இனி நடக்கப் போவதையெல்லாம் எழுதி வைத்த பகவான் நம் ஐயா வைகுண்ட பரம்பொருள். அஞ்சு வீடு அழியுதடா ஆண்டி நான் என்ன செய்வேன், பஞ்சவர்ண மேடைகளும் பள்ளிவாசல் அழியுதடா, உண்டு பண்ணி வைத்த நல்ல உட்பொருளை தேடாமல் கண்ட கோயில் தெய்வம் என்று கையெடுப்பான் சண்டாளன் என்று பகவான் வைகுண்ட பரம்பொருள் சொன்னது இன்று இப்போது ஞாபகப்படுத்த வேண்டிய நிலையில் இருக்கிற நான் மேடை மேடையாக மக்களை சந்திக்கிற மேடைகளிலெல்லாம் சொல்லுவேன், உண்மையான கருப்பொருளை தேடுங்கள். அறிந்து பல ஜாதி முதல் அன்பொன்றுக்குள்ளானால் பிரிந்து மிக வாழாமல் பெரியோராய் வாழ்ந்திருப்பார் என்று சொன்னாரே. அன்புதான் கடவுள். அந்த அன்பை விதையுங்கள். மதம் என்றும் மார்க்கம் என்றும் ஒவ்வொரு குழுவாக வைத்துக் கொண்டு மனிதனுக்கு மனிதன் வெட்டுப்பட்டும் கொலைப்பட்டும் அடிகிற காலம் நடந்து கொண்டிருக்கிற நேரத்திலே இறைவன் நான் இருக்கிறேன், ஒழுங்காக நடந்து கொள்ளுங்கள் என்று இறைவன் அவ்வப்போது சில காட்சிகளை காட்டிக் கொண்டிருக்கிறார். அஞ்சு வீடு அழியுதடா ஆண்டி நான் என்ன செய்வேன், பஞ்சவர்ண மேடைகளும் பள்ளி வாசல் அழியுதடா என்று பகவான் சொன்னாரே. அப்பு பிரிது வாயுதேவி ஆகாயம், இந்த உலகம் இயங்க வேண்டுமென்றால் ஆகாயம் அதுவும் அழகாக எல்லாம் ஒரு இறைவனுடைய அடக்கத்துக்குள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எங்கேயும் மாற்றமில்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த இயக்கத்தில் சில நேரங்கள் சில அசைவுகள் வருகின்ற பொழுது உலகமெல்லாம் பேர் அழிவு. யோசித்து பாருங்கள், மியான்மர், தாய்லாந்து நாடுகளில் பூகம்பத்தால் பேரழிவு, பூமி அதிர்ச்சி தான். ஒரு தட்டு மாறியது, மாடி வீடுகள் எல்லாம் இடிந்து விழுந்தன, மக்கள் கொத்து கொத்தாக மாண்டு கிடக்கிறார்கள். என் செய்வேன் வைகுண்ட பகவானே, ஆண்டிக்கு கோபமானால் அழிந்துவிடும் முப்புறம் போல் என்று போல இந்த பாவி மனிதர்களெல்லாம் மதத்தின் பெயராலும் சாதியின் பெயராலும் மொழியின் பெயராலும் இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்பதை உணராமல் அவனவன் வெட்டி கொண்டும் மாண்டு கொண்டும் இருக்கிறார்கள். இந்த பூமியிலே நித்தம் நித்தம் ஐயா வைகுண்டர் சொன்னது போல அக்கினியால் அழிவு, பேய்மாரட்டத்தால் அழிவு, பெரும் சுரத்தால் அழிவு, காளி வெள்ளத்தால் அழிவு, நஞ்சு தின்று கொலைப்பட்டழிவு, இப்படி இதெல்லாம் கலியுகத்தில் நடக்குமடா என் மக்களே, நீங்கள் அதனால் அன்புக்குள் வாழுங்களடா என்று சொன்னாரே. அந்த அன்பை மறந்துவிட்டு மனிதன் அலைகிற திசையெல்லாம் நான் நீ என்று இருக்கிறார்களே. நீ பெரிது நான் பெரிது நிச்சயங்கள் பார்ப்போம் என்று வான் பெரிது என்று அறியாமல் மாழ்வார் வீண் வேதம் உள்ளோர் என்று சொன்னார்களே. அவனவன் அவனவனுக்கு ஒரு வேதத்தை வைத்துக் கொண்டு என் கடவுள்தான் பெரிது என் வேதம்தான் பெரிது என்று மனிதன் ஒரு நொடிப்பொழுதில் காணாமல் போய்விடுவான் என்ற உண்மை அறியாமல் மனிதன் பிரிந்து வாழ்கிறானே. இந்த உலகம் இயங்குகிற இயக்கத்தை பார்க்கின்ற பொழுதெல்லாம் வேதனையின் உச்சத்திலே அல்லவா இருக்கிறோம். பூமியை மனிதன் எந்த நிலையில் வைத்திருக்கிறான்? அஞ்சு வீடு அவன் தந்த அஞ்சு உனக்காக, மனிதனுக்காக. ஆனால் நாம் ஐந்தையும் காப்பாற்றி கொண்டிருக்கிறோமா? நிலம் பாழ்பட்டு கிடக்கிறதே. நம் தேவைக்காக ஒரு வட்டத்துக்குள் சுழன்று கொண்டிருக்கிற பூமியை நம் தேவைகளுக்காக பெரிய பெரிய சுரங்கங்கள் தோண்டுவதும் பெரிய பெரிய மலைகளை இல்லாமலாக்குவதும், அப்படி செய்கின்ற போது அந்த ஒரு நீள்வட்ட பாதையில் ஒரு உத்வேகத்தில் சுற்றி கொண்டிருக்கிற பூமி ஒரு இடத்தில் பள்ளமும் ஒரு இடத்தில் மேடும் உருவாகிற நேரத்தில் கொஞ்சம் தட்டு மாறுகின்ற பொழுது பூமி அதிர்ச்சி என்ற பெயரிலே மக்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்களே. அந்த இறைவன் தந்த பூமியை அப்படியே பாதுகாக்க மனிதனால் இயற்கை பாதுகாக்க முடியவில்லையே. தண்ணீர் உனக்காக தந்தேன் என்றார், இன்று சுத்தமான நீர் கிடைக்கிறதா? அக்னி உனக்காக தந்தேன் என்றார், இன்று சுத்தமான அக்னி இருக்கிறதா? காற்று உனக்காக தந்தேன் என்றார், இன்று சுத்தமான காற்று இருக்கிறதா? பெரிய பெரிய நகரங்கள் எல்லாம் சுற்றுப்புற சூழல் கெட்டு போய் கிடக்கும். ஆக மனிதன் அனைத்தையும் பாழ்படுத்தி விட்ட நிலையிலே இன்று பூமி கூட எப்போ எங்கே எந்த அழிவு வருமோ என்று மனிதன் பயப்படுகிற அளவுக்கு பூமி கூட சுற்றி கொண்டுதான் இருக்கிறார். அந்த பேரழிவிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் உண்மையான ஆன்மீக பாதையை கடைபிடுங்கள், அன்பை கடைபிடுங்கள். மனிதனுக்கு மனிதன் பொறாமை கொண்டும் கோபம் கொண்டும் நான் நீ என்ற அகம்பாவம் கொண்டும் நாட்டுக்கு நாடு போர் தொடுப்பதும் வீட்டுக்குள்ளே அமைதி இல்லாமல் இருப்பதும் அவைகளெல்லாம் விட்டுவிட்டு அன்பு பாராட்டுங்கள். அன்பு ஒன்றுதான் நம்மை வாழ வைக்கும், அன்புதான் நம்மை ஆள வைக்கும். அந்த அன்பை காரணம் காட்டி அன்பை பகிர்ந்து கொள்ளும் முகமாக மியான்மர் நாட்டுக்கும் தாய்லாந்து நாட்டுக்கும் நம்முடைய தேசத்திலிருந்து எவ்வளவோ உதவி செய்கிறார்கள். என் அன்பான மக்களே, உங்களால் என்ற உதவிகளையும் நீங்களும் செய்யுங்கள். ஒவ்வொருவரும் அந்த மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அன்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அன்பு ஒன்றுதான் இறைவன், அன்பு ஒன்றுதான் அகிலம், அன்பு ஒன்றுதான் உலக இயக்கம்.